இன்றைக்கி பார்க்கும்போது சிம்ம ராசிக்கு உண்டான லட்சுமி கடாட்சம் வர வைக்கிறதுக்கு குபேரன் வெங்கடாச்சலபதிக்கே கடன் கொடுத்தார் அப்படிங்கிறது அந்தளவுக்கு பெரும் பணமாக இருக்கும். இப்போ கூரை பட்ஜெட் கொடுக்கக்கூடிய அந்தளவுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும், அதை நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணிக்கணும். அப்போ இந்த ஒரு சில விஷயங்கள் பண்ணுவதனால குடும்பம் நிம்மதி ஹாப்பியாக இருக்கும். நோயற்ற வாழ்வு, குறையற்ற செல்வம், அனைத்து பேராமீட்டரும் கவர் பண்ணுறதுக்கு இந்த ஒரு அம்சம். பொதுவாக லட்சுமி கடாட்சம் பார்த்திங்கன்னா முதல்ல பாக்கியம் நல்லா இருக்கணுங்க. யார் அந்த பாக்கியம் அப்படிங்கிற ஜாதகத்தில் 9ஆம் இடம் தான் பாக்கியம். இந்த பாக்கியஸ்தானம்ங்கிறது வலுப்பட்டாலே ஒருத்தருக்கு கிடைக்க வேண்டிய அனைத்தும் கிடைச்சிரும். சிம்பிளாக சொல்கிறேன் பாருங்களேன். இப்போ ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி பார்க்கும்போது சிம்ம ராசிக்கு உண்டான லட்சுமி கடாட்சம் வர வைக்கிறதுக்கு எப்படி, குபேர சம்பத்து என்ன? பொதுவாக நிறைய சேனலில் நிறைய பேர் பேசியிருப்பாங்க. நான் சொல்கிறது உங்கள் ஜாதக அடிப்படையில், அது பொதுவாக உங்கள் ராசி அடிப்படையில் என்ன மாதிரி இருக்குது நிச்சயமாக சொல்லி சக்ஸஸ் ஆன விஷயங்கள் இங்கே சொல்ல போகிறேன். பொதுவாக இந்த மாதிரி விஷயங்கள் பெரும் பணக்காரர்கள், ஒரு சில தொழிலதிபர்கள் பயன்படுத்தி கொண்டு தான் இருக்காங்க. நாங்களும் பயன்படுத்தி கொண்டு இருக்கோம். இந்த சூட்சமும் நிறைய பேர்த்துக்கு வெளியே வரல, அது ராசி அடிப்படையில் வரும். இதே ஜாதக அடிப்படையில், லக்ன அடிப்படையில் தசாபுக்தி எடுக்கிறது இன்னும் சிறப்பு. ரைட். இப்போ பொதுவாக ஓப்பன் இதில் பார்க்கும்போது ராசி அடிப்படையில் பேசுகிறோம். இப்போ சிம்ம ராசிக்கு உண்டான லக்ஷ்மி யோகங்கள் பெறுவது எப்படி, குபேர சம்பத்து ரெண்டும் வேறு வேறு, அதான் சொல்லுவேன். குபேர சம்பத்து எப்படி மற்றும் பொதுவாக வசியங்கள் படுத்துவ தன்மைகள் என்ன. லக்ஷ்மி கடாட்சங்கிறது பண வருவாயை குறிக்குங்க. குபேர சம்பத்து கூரையை வச்சுட்டு கொடுக்குற அளவுக்கு பெரும் பணமாக இருக்கும். குபேரன் வெங்கடாச்சலபதிக்கே கடன் கொடுத்தார் அப்படிங்கிறது அந்தளவுக்கு பெரும் பணமாக இருக்கும். இப்போ கூரை வச்சுட்டு கொடுக்கக்கூடிய அந்தளவுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும், அதை நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணிக்கணும் அப்படிங்கிறது தான். பொதுவாகவே இந்த விஷயங்கள் லட்சுமி கடாட்சம் இதெல்லாம் பண்ணும்பொழுது ஃபஸ்ட்டு வீட்டில் ஹாப்பினஸ் இருக்கும், கடன்லேருந்து மீண்டு வந்துடுவீங்க, மன மகிழ்ச்சி இருக்கும். கணவன் மனைவி அந்யூன்யங்கள், குழந்தை சம்மந்தப்பட்ட குழந்தைகளும் செல்வங்கள் தான், குழந்தை செல்வங்கள் வந்துடும். அப்போ இந்த ஒரு சில விஷயங்கள் பண்ணுவதனால குடும்பம் நிம்மதி ஹாப்பியாக இருக்கும். நோயற்ற வாழ்வு, குறையற்ற செல்வம், அனைத்து பேராமீட்டரும் கவர் பண்ணுறதுக்கு இந்த ஒரு அம்சம் தேவை. லக்ஷ்மியில் மட்டும் 8 லட்சுமி இருக்கும். அப்போ பொதுவாகவே நம்ம லக்ஷ்மி கடாட்சத்தை கொண்டு வந்துட்டோம்னா ஒவ்வொரு லக்ஷ்மியாக வந்துடுவாங்க இல்லையா? அது தெளிவாக பார்ப்போம். பொதுவாக சிம்ம ராசின்னு சொன்னாலே ஒரு பொதுத்தன்மை இருக்குங்க. இவங்களுக்கு எதுக்குமே பயப்பட மாட்டாங்க, தைரியமாக ஃபேஸ் பண்ணக்கூடியது. எந்த ஒரு கஷ்டம் வந்தாலும் போராடி, சிங்கம் மாதிரி போராடி இது பண்ணுறது. இவங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சா போதும், டக்கு டக்கு டக்குன்னு ப்ராக்ரஸ் பண்ண ஆரம்பிச்சிடுவாங்க. இவங்களுக்கு பேச்சே முதலீடு. இவங்க எவ்வளோக்குள்ள பேசி இவங்க பேச்சு திறமையால் ஜெயித்தது பல பேர்.
பேச்சை நேக்கு, அதாவது ஆளுக்கு தகுந்த மாதிரி இடத்துக்கு தகுந்த மாதிரி வார்த்தைகள் கரெக்டாக பயன்படுத்துவாங்க. ரொம்ப கிளவராக இருக்கும், ஆசை இதாக இருக்கும். ஒரு புரிதல் மற்றவங்களுக்கு புரிய வைக்கிறதுங்க. அதாவது எல்லாத்துக்கும் ஒரே வார்த்தையை புரிய வைக்க முடியாது. வளைஞ்சு போகிற நேரத்தில் வளைஞ்சு போகிற மாதிரி அவ்வளோ இதாக இருக்கும். என்ன இவ்வளோ நல்லது பண்ணுவாங்க, சொந்த பந்தங்கள் ஒரு சிலர் புரிஞ்சுக்க மாட்டாங்க, நண்பர்கள் உங்களை பற்றி புரிஞ்சிக்காமல் இருப்பாங்க. பட் இறுதியிலும் நீங்கள் தான் தலைமை தாங்கி முன்னாடி நிற்கக்கூடிய அம்சம் உடையது ராசிக்கார் நீங்கள். பொதுவாக லட்சுமி கடாட்சம் பார்த்திங்கன்னா முதல்ல பாக்கியம் நல்லா இருக்கணுங்க. யார் அந்த பாக்கியம் அப்படிங்கிற ஜாதகத்தில் 9ஆம் இடம் தான் பாக்கியம். இந்த பாக்கியஸ்தானம்ங்கிறது வலுப்பட்டாலே ஒருத்தருக்கு கிடைக்க வேண்டிய அனைத்தும் கிடைச்சிரும். சிம்பிளாக சொல்கிறேன் பாருங்களேன். இப்போ சார் அவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணேன், ஜஸ்ட்டு மிஸ்ஸு, இதெல்லாம் அந்த பாக்கியம் வந்து தூக்கி விட்டுரும். எக்ஸாமில் எல்லாமே வந்துட்டான், ஒரு மார்க்கில் போச்சுங்க கவர்மெண்ட் எக்ஸாம், 2 மார்க். அப்போ அந்த 2 மார்க் 1 மார்க்லாம் மிஸ் ஆகுது பார்த்தீங்கன்னா பாக்கியஸ்தானத்தை வலுவாக இல்லைன்னு அர்த்தம். இதே பாக்கியமாக இருந்தால் அப்பா எதிரே பார்க்கலங்க, டக்குன்னு கிடச்சிருச்சுங்க, கிடைக்குமோ இல்லைன்னு நினச்சிட்டு இருந்தோம், வெயிட்டிங் லிஸ்ட்டில் வேறு போட்டாங்க, ஆனால் கிடச்சிருச்சுங்க. கவர்மெண்ட் கோட்டா கிடைக்காது, இந்த போன வருஷம்லாம் கட் ஆஃப் எவ்வளோ நாங்கள் கிடச்சிருச்சு. விசா பார்த்தீங்கன்னா யூஎஸ் விசா அப்ளை பண்ணி 15 நாளில் கிடச்சிருச்சு. இது மாதிரி பல பேர்த்து பார்த்துருக்கேன். யூஎஸ் விசாலாம் 3 மாதம் 212 என்பது ஒரு நம்பர்லாம் போட்டு அதுக்கு சொல்லி வெரிஃபிகேஷன்லாம் போட்டு 15 நாள் கிடைச்சாலையும் பார்த்துருக்கேன். போய் அப்ளை பண்ணிவிட்டு வந்த உடனே ஒரு வாரம் கழிச்சு கொரியர் வரும். இவங்க என்னவோ ஏதோன்னு பயந்துட்டு திறந்து பார்ப்பாங்க, பார்த்தா விசா வந்துருச்சும்பாங்க. இவருக்கே ஆச்சரியமாக இருக்கும், நமக்கா விசா அப்படின்னு. அந்த அளவுக்கு நடந்ததெல்லாம் பல பேர். அப்போ உங்கள் 9ஆம் இடம் பார்த்திங்கன்னா கேந்திர திரிகோணத்தில் இருக்கணும். பொதுவாக உங்களுக்கு செவ்வாய் தான். அப்போ இது பாதகம்ங்கிறது அது வேறு. அப்போ இந்த செவ்வாய் அதிபதி கேந்திரத்தில் திரிகோணத்தில் நின்று, இது லக்ன ரீதியாக இருந்தால் இன்னும் வலுவாக இருக்கும், அதை அடுத்து பேசுவோம். ரைட், இது ஒன்று. உங்கள் ராசிக்கு 2ஆம் அதிபதி 11ஆம் அதிபதி வலுப்பெற்றாலே உங்களுக்கு நிச்சயம் ஒன்று. 2 11க்கு ஒரே அதிபதி தான். யாருன்னா புதன். புதனை வசியம் செய்ய உங்களுக்கு நிறைய விஷயங்கள் சாதித்து கொள்ளலாம். அப்போ பொதுவாகவே இந்த சிம்மராசிக்காரங்க சங்கு அபிஷேகம், பெருமாள் சங்கு வச்சுருப்பார், சங்கு அபிஷேகம், சங்கு பூஜை. நிறைய பேர் வீட்டுக்கு கீழே பார்த்தீங்கன்னா சங்கெல்லாம் வச்சுருப்பாங்க. ஒரு சில ரிஷபராசிக்காரங்க வீட்லேயும் இருக்கும், சிம்மராசிக்காரங்க வீட்லேயும் இருக்கும். வீட்டுக்கு முன்னாடி சங்கு வச்சுருந்தோம், லக்னப்படிலாம் பார்க்கணும், சங்கு இருந்தது, சங்கு வச்சு போனோம், சங்கு பூஜை பண்ணுறோம், எங்கள் வீட்லேயே சங்கு இருக்குது அப்படின்லாம் சொல்லக்கூடிய நிறைய பேர் இருப்பாங்க. இப்போ சங்கு பூஜை, சங்கு அபிஷேகம் உண்டு. பவானி கூடுதுறையில் சங்கமேஸ்வரர் வழிபாடு மிகவும் சிறந்தது. சரிங்களா? அப்போ இந்த வழிபாடு செஞ்சுட்டு வர வர நிச்சயம் வலுப்பெறும். பொதுவாகவே இவங்களுக்கு பார்த்திங்கன்னா பொதுவாகவே இந்த ராசிக்காரங்க பெருமாளுக்கு ஒரு அபிஷேகம், பால் அபிஷேகமாக இருக்கலாம், இல்லை ஏதோ ஒரு அபிஷேகம் சம்மந்தப்பட்டதுக்கு டொனேஷன் பண்ணிவிட்டு அன்னதானம் கொடுத்துட்டு வருவதற்கு வலிமையாக இருக்கும். இவங்களுக்கு எப்பவுமே 2 தொழில் 2 வருமானம் பண்ணக்கூடிய அம்சம் வரும். இவங்க துளசி மாலை அணிஞ்சிக்கிறது பெட்ரு. துளசி மாலை போட்டுக்கிட்டு கால அழுத்தில் அணிஞ்சிக்கிறது இவங்களுக்கு பண ஈர்ப்பு வசியத்தை அதிகரிக்க வாய்ப்புண்டு. சரி, இன்னொரு சில விஷயத்தை சொல்லிட்டு நான் பண்ணுறேன். பொதுவாக லட்சுமி கடாட்சம் எங்கே இருக்குன்னா துளசியில் இருக்கும், வெத்தலை பாக்கு சேர்ந்ததில் இருக்கும், பச்சை கற்பூரம், ஏலக்காய், பட்டை, கிராம்பு, அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா மஞ்சள், கல்லுப்பு, இப்படியே சொல்லிகிட்டே போகலாம். இதெல்லாம் லட்சுமி கடாட்சம், நெல்லிக்காய் இதெல்லாம் வரும். இன்னும் பல இதெல்லாம் நம்ம வீட்டில் ஏதோ ஒரு வகையில் பயன்படுத்திக்கிட்டே இருக்க ஆரம்பிச்சிடணும். பொதுவாக ஒரு கேஷ் பாக்ஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், கல்லாப்பட்டியில் பச்சை கற்பூரம், கொஞ்சம் பச்சை கற்பூரம், ஏலக்காய், கொஞ்சம் பட்டை, ஒரு கிராம்பு இதெல்லாம் வச்சுக்கிட்டு ஒரு துணியை கட்டி வச்சுட்டு அது கூட பணம் சம்மந்தப்பட்டு சேர்த்துட்டு வாங்க. சிறுக சிறுக பெரும் பணமாக சேரும். இது சாத்திய நிச்சயம் உண்டு. இது ஒரு செல்வ நிலையை கொண்டு வந்து சேர்த்து விடும். மிகுந்த பணமாக இருக்கும். ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்க. கையில் பணம் இருந்துகிட்டே இருக்கும். கடன்லேருந்து மீண்டு வந்துடுவீங்க. இது ஒன்று. அடுத்து இந்த ராசிக்காரங்க பொதுவாகவே கையில் எப்போவுமே கையில் ஏதோ ஒரு 2 கிராம் வெள்ளி நாணயம், 2 கிராம் வெள்ளி நாணயம் அடிக்கடி பயன்படுத்தி கொண்டு வர வர செல்வ நிலை, 2 கிராம் காயின்ஸு நாணயமாக இருக்கலாம், விஷ்ணு அதோட படம் இதெல்லாம் வச்சு வழிபாடு செய்யலாம். இது நிச்சயமாக உண்டு. இவங்களுக்கு சிதம்பரம் நடராஜர் கோயில் சென்று வந்தாலே ஒரு விருத்தி உண்டு. சூட்சமன்னா சிவனும் மற்றும் பெருமாள் 2 பேர் இருக்கிறது. சங்கரன் கோயிலில் இருக்குது சங்கர நாராயணன், அப்புறம் சிதம்பரம் நடராஜர் கோயிலில் இருக்குது சிவா விஷ்ணு டெம்பிள். இந்த மாதிரி இருக்கிற ஒரு கோயிலுக்கு வழிபாடு செய்ய நிச்சயம் பெரும் செல்வ செழிப்பை கொண்டு வந்து சேரும். இன்னொன்று, எப்பவுமே குபேர சம்பத்து வர நடராஜர் சிலையை வைத்து, நடராஜர் சிலையை வச்சு அதற்கு அருகில் ஒரு விநாயகர் தான் ஃபஸ்ட்டு. விநாயகர் குங்கும மஞ்சளில் பிடிச்சி அதில் அருகம்புல் வைத்து அவரை வழிபட்டுட்டு பக்கத்தில் ஒரு தாமிர ஒரு சொம்பில் தண்ணி, அதாவது துளசி தீர்த்தமாக இருக்கணும். துளசி இட்ட தீர்த்தமாக வச்சு இறைவனுக்கு வழிபாடு செஞ்சு அதை தீபாராதனை காட்டிட்டு ஏதோ ஒரு படையல் வச்சு வழிபாடு செய்ய குபேர சம்பத்து வரும். குபேர சம்பத்து பெரிய ஆப்பர்ச்சுனிட்டிங்க. இது கிடைக்கக்கூடிய விஷயம் எப்படி இருக்குன்னா மிதமிஞ்சிய லெவலில் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கும். தடைகள்லாம் உடச்செறிகிற மாதிரி ஒரு சிறு ஒளி மிகப்பெரிய மலையை செதுக்குனா எப்படி இருக்கும், ஆச்சரியமாக இருக்கும். அந்த மாதிரி ஜஸ்ட்டு ட்ரை பண்ண ஓகேன்ட்டாங்க, இது கிடைக்குமாவே தெரில. நிறைய பேர்த்துக்கு சக்ஸஸ். கூகுளில் ஒருத்தர் செலக்ட் கிடைக்கும்னு சொன்னார். யங் ஏஜ் அவருக்கு, காலேஜிலே கூகுளில் செலக்ட் ஆனார். அவங்க அம்மாவுக்கு அந்த பரிகாரம் பண்ணாங்க. நான் சொன்ன பரிகாரம் அவங்க ராசியை நட்சத்திர ரீதியாக எடுத்து கொடுக்கும் பொழுது அவங்க வீட்டில் பண்ணாங்க. அந்த இன்ஜினியரிங் காலேஜ் படிக்கிற தம்பி அதில் அட்டன் பண்ணி ஹெல்ப் பண்ணியிருக்கார். யோகம் ஸ்டார்டிங்கில் 51 lakhs per ஆனம்னு நினைக்கிறேன். அது ஒன்று 51 டக்குன்னு கிடச்சிது. மிகப்பெரிய இது இல்லையா?
அப்போ அந்தளவுக்கு அவர் இன்னும் ஹாப்பியாக இருக்கார். ஓகே, கிடச்சிருச்சு அந்த இது அடுத்த படிநிலைக்கு. அப்போ இந்த அளவுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி குடும்ப விருத்திக்கு இடம். எந்த தொழில் செஞ்சாலும் அதில் ஒரு வளர்ச்சியை கொடுத்துவிடும். இது பொதுவாக வீட்டில் இருக்க சமையல் கட்டு ரொம்ப முக்கியங்க. வீட்டில் இருக்க சமையல் அறை நீட்டாக இருக்கணும், நல்ல ஸ்மெல்லாக இருக்கணும். குப்பைகள்லாம் ஃபஸ்ட்டு ரொம்ப நேரம் வைக்கக்கூடாது, தூக்கி போட்டுறணும். அதில் மெயினாக அந்த பிளாஸ்டிக் கவர்கள், பால் பாக்கெட் கவர், அந்த கவர், அந்த சமையல் ரூம் வந்து கவரை தூக்கி வெளியே கொண்டு வந்துடுங்க. கேஸ் அடுப்புங்கிறது பரணியை குறிக்கும். காலபுருஷனுக்கு ரெண்டாவது நட்சத்திரம். அந்த பரணிங்கிற சுக்கிர கடாட்சம். அந்த அடுப்பு சம்மந்தப்பட்டது குப்பை இல்லாமல், லீக்கேஜ் இல்லாமல் எவ்வளோ தூய்மையாக இருக்கோ அங்கே ஒரு வசீகரம் ஏற்படும். பொதுவாகவே இன்னொன்று, வீடு துடைக்கும் போது ஃபஸ்ட்டு நார்மலாக துடைச்சிட்டு அழுக்கை போக்கிட்டு, லட்சுமியோட அக்காவை போக்கிட்டு, அடுத்து இன்னொரு டைம் துடைக்கும் போது கொஞ்சம் கல்லுப்பு போடுங்க. கல்லுப்புங்கிறது லட்சுமி கடாட்சத்தை குறிக்கும். அப்போ வீட்டில் தங்க வைக்கிறோம், அது கிருமி நாசினின்னு சொல்கிறது ஒரு சயின்டிஃபிக். ஆனால் இது நல்லா பாருங்கள், சுத்தம் இருக்கிறதுல மகாலட்சுமி இருப்பாள். இந்த இடத்துல ஒரு வீடு கிரகப்பிரவேசத்துக்கு போகும்போது பால், மஞ்சள், அப்புறம் கல்லுப்பு, அப்புறம் சாமி படங்கிறதெல்லாம் கொண்டு போவோம். அப்போ கல்லுப்பு அங்கே பயன்படுது பாருங்கள், அந்தளவுக்கு விசேஷமாக இருக்கிறது. இதே நம்ம ஜாதக ரீதியாக பார்த்து மந்திரங்களாக கொடுக்கலாம், மோதிரங்களாக கொடுக்கலாம், குறிப்பிட்ட நாள் கிழமைகள் குறித்து கொடுக்கலாம். அவங்களுக்கு உண்டான கடவுள் வழிபாடு லக்ன ரீதியாக ஜாதக ரீதியாக பார்த்துருக்கும்போது இன்னும் துல்லியமாக இருக்கும். பட் சொல்கிறேன், அந்த மாதிரி யாராவது பார்க்கணுன்னா கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் புக் பண்ணி பார்க்கப்படும். மற்றும் வேறு ஏதாவது இதில் பார்த்ததில் வேறு சந்தேகங்கள் கேள்விகள்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.